iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்தவர்களுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க தகடூர் ஆதீன இருக்காரு. அதுக்கப்புறம் அவரிடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல ஆலோசனையும் அதே மாதிரி படித்த பட்டதாரி மருத்துவர்கிட்ட இந்த டிஎம் டாக்டரையும் எடுத்து 5 வருஷம் சுகர் இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா மெட்ஃபார்மின் காம்பினேஷன்ல மருந்துகள் எடுத்து சூரண சுண்ணங்கள் சாப்பிட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் எடுத்தாலையும் 300-400 குறையாம இருந்ததுதான். இதை எப்படி குறைச்சாரு? ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி 170 என்னமோ சொன்னாரு, சாப்பிட்ட பின்னாடி 190 தான் சொன்னாரு, அதுக்கு மேல ஏறல அப்படின்னு சொன்னாரு. இது எப்படி நடந்தது? ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவர்கிட்ட கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ஐயா, உங்களுக்கு 5 வருஷமா சுகர் இருந்ததா நீங்க வீடியோவில் சொல்லியிருந்தீங்க, நம்ம கிட்ட பேசும்போது சொன்னீங்க.
ஆமாங்க ஐயா. ஆமாம்.
இந்த 5 வருட சுகர் அனுபவத்துல அது உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் என்னென்ன, நீங்க எத்தனை மருத்துவர்களை பார்த்திருப்பீங்க, இதனால் உங்க உடம்பில் ஏற்பட்ட பக்க விளைவுகள் என்னென்ன?
இந்த சுகர்னால வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வந்து என்னுடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புஸ்தியாக நல்லா ஆள் பார்க்குறதுக்கு கம்பீரமாக, ஆமாம், நல்லா கம்பீரமாக இருக்கும்.
அதான் 105 கிலோ 105 கிலோ சொன்னீங்க.
இப்போ இதெல்லாம் நல்லா பெடரியெல்லாம் அருமையாக இருக்கும், ஜிம் பாடி மாதிரி இருக்கும்.
சரி சரி. ஓ, பெடரி, Super super.
அப்படியே இருந்தா பார்த்தா திடீர்னு அப்படியே உடம்பு வந்து இளைக்க ஆரம்பிச்சிருச்சு ரொம்ப.
ம்
திடீர்னு வந்து பார்த்தோன்னா சமுதாயத்தில் என்ன பார்க்குறோம், நான் டிரைவர், சமுதாயத்தில் என்ன பார்க்குற வந்து வேற மாதிரியான கண்ணு.
ம்.
திடீர்னு எய்ட்ஸ் கீட்ஸ் வந்துடுச்சா உடம்புல. எனக்கு சுகரை பற்றி தெரியாது.
ஓ, தெரியாது. அந்த உடல் அப்படி குறைஞ்சதுனால அவங்க அப்படி நினைச்சிட்டாங்க.
ஆமாம், அது மாதிரியான ஒரு வார்த்தைகளை பிரயோகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் வந்து நான் மருத்துவத்தில் அதிகம் போனது கிடையாது. எனக்கு அந்த மாதிரியான எந்த இதுக்கு நான் அவ்வளோ இதாக வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனது கிடையாது.
ம் ம் ம்
என்னடா அது மாதிரி நம்ம நண்பர்கிட்ட கேட்டால் ஒன்றுக்கு போயினே இருக்குவோம்.
ம்
இந்த மாதிரி சும்மா உடம்பு வந்து குறைஞ்சி போச்சு, 105 கிலோ இருந்தால் போய் எடை போட்டு போட்டால் 70 கிலோ பக்கம் தாங்கிறான் அப்படின்னு.
ம் ம் ம்
சரி, நீ இந்த மாதிரி நம்ம தருமபுரிலேருந்து அப்போலோ பிளட் வாங்கின்னு இருக்குது குருதி செக் பண்ணுறது, அவங்ககிட்ட செக் பண்ணோன்னா 450 பக்கம் இருந்துச்சுங்க சுகர்.
ம் ம்.
எப்படி இருந்த நீ, உனக்கு தலைவலியெல்லாம் வந்துனுக்குமே அப்படின்னா.
டேங்கப்பா. ம் ம்
அது மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க, உடம்பு சோர்வாயிரும், தண்ணி குடிச்சினே இருப்போம், ஒன்றுக்கு வந்துனே இருக்கும், வேர்த்து கொட்டினே இருக்கும், உங்களுக்கு வந்து சுகர் வந்துருச்சுன்னா எனக்கு பகீர்னு ஆகி போச்சு.
ம்
என் குடும்பத்தில் யாருக்கும் சுகரே கிடையாது.
ம்
நாங்கள் வந்து கிராம பகுதியிலேருந்து வரோங்க.
ம் ம்
எங்களை விவசாய குடும்பம் தான். எங்கள் பரம்பரையில் யாருக்குமே சுகர் இல்லை.
ம்
என்னடான்னு அப்புறம் பார்த்தோன்னா ஒரு ஒரு சரி என்ன பண்ணலாம், அப்புறம் ஆங்கில மருத்துவரை தான் போய் பார்த்தோம்.
ம் ம்
சித்த மருத்துவர் ஃபஸ்ட்டு போனோம், நம்ம அரசு மருத்துவமனைகளே போனோம்.
ம்
இந்த மாதிரி ப்ளூ கலராக கேப்சூல் கொடுத்தாங்க.
ம்
அது வந்து டியூப் மாத்துற மாதிரி மருந்து. அது வாங்கின்னு வந்தால் மக்கள் என்ன சொன்னாங்கன்னா அதுலலாம் கண்ட்ரோல் ஆகாது, 400 இருக்குதுன்னு ஒரு பொருளே கிட்னி போயிடும், அது போயிடும்னா அதை கட் பண்ணிட்டேன் ஐயா.
ம்
ஆங்கில மருந்து எடுத்தோம்.
ம்
ஆங்கில மருந்து எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு விடுறது தான் நின்றுச்சு, அதாவது கம்மியாச்சு.
ம் ஓகே ஓகே.
ஆனால் சுகர் எனக்கு குறையல.
குறையல. ம்
ஆமாம், அது குறைஞ்ச பாடு காணோம். செக் பண்ணாக்கா 300 350 இந்த ரேஞ்சில் தான் இருந்துச்சு. அதாவது 450க்கு 300 350 தான் இருந்தது.
ம் ம்
இது என்னதான் தீர்வுன்னு பார்க்கும்போது நம்ம நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, நான் இங்கே போய் மருந்து சாப்பிட்டேன் நல்லாயிடுச்சு, நாட்டு மருந்து தான், அப்புறம் சத்தியமங்கலத்தில் சாப்பிட்டேன், ஈரோட்டில் சாப்பிட்டேன், அதெல்லாம் சொல்லுவாங்க. நானும் வந்து ஒரு 3 இடத்துக்கு போய் சாப்பிட்டுனுக்குறேங்க ஐயா. போனால் என்ன இந்த மாதிரி பொடியை தான் கொடுப்பாங்க, காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு சளி பை போச்சு போடான்னு விட்டுட்டேன்.
ம்
நாளடைவில் அதனுடைய வீரியத்தன்மை என்னாச்சுன்னா உடலில் ஒவ்வொரு உறுப்புகளாக செயலிழக்க அதுக்கான வாய்ப்புகள் உருவாயிருச்சுங்கய்யா.
உருவாயிடுச்சு. ஓகே ஓகே ஓகே. ஆ ம்
ஆமாங்கய்யா, கால் இழுத்து பிடிக்கிறது, திடீர்னு வந்து பார்த்தோன்னா உடல் வந்து நல்லா திடீர்னு அப்படியே சுஸ்தாகி இப்போ உங்கள் பேசினே இருக்கும்போது லைட்டாக தூக்கம் வந்துடும்.
ஓ ஓ ஓ அவ்வளோ சோர்வாக இருக்கும் உடம்பு.
இது மாதிரியான உபாதைக்கெல்லாம் ஆளாயிட்டோம்.
ஓகே ஓகே.
ஆமாம், அப்புறம் வந்து பார்த்தோன்னா முடி கொட்டுறது, கண் வந்து லைட்டாக மங்கு, இது என்னப்பா ஏகப்பட்ட எனக்கு மன வருத்தம் ஆயிடுச்சுங்க.
ம் ம்
என்னடா இப்படியே போனால் எப்பறம் நமக்கு வயசு வந்து பார்த்தோன்னா 45 தான் ஆகுது, இன்னும் நம்ம எவ்வளோ விஷயங்களை நம்ம சாதிக்க வேண்டியது இருக்குது.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
அதுங்களா பெற்றோர்களுக்கு சமுதாயம் நம்ம ஒரு நல்ல நிலைக்கு வரணும்.
ம்
ரொம்ப குழப்பத்துக்கு ஆளாயிட்டுங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் இடத்துல உணவே மருந்துன்ற அடிப்பை உங்ககிட்ட வைத்தியம் பார்த்தவர் சொன்னா அப்படி இந்த மாதிரி இருக்குது, அங்கே போய் பாருங்க அப்படின்னா.
ம் ம்
வந்தவொடனே நீங்கள் தகுடூர் ஆதின ஐயாவை சொன்னீங்க, போயிட்டு பாருங்கன்னு சொல்ல.
ஆமாம், ரெஃபர் பண்ணேன்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மருத்துவ பரிசோதனை குறிப்பெல்லாம் எடுத்துன்னு வாங்க, இது வரைக்கும் என்னென்ன சாப்பிட்டுக்கிறீங்களா அதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தீங்க.
ம்
கொடுத்து வந்தோடனே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அனலைஸ் பண்ணிவிட்டு சொன்னார், உங்களுக்கு எதனால் சுகர் வந்துனுக்கும் அப்படின்னு. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப சூழ்நிலை கொஞ்சம், அதனால் வந்து இப்போ அது ஒரு காரணம். ரெண்டாவது வந்து உங்களுடைய உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான சூடு, இதனால தான் உங்களுக்கு சுகர் வந்து.
ம்
நான் சொன்ன பரம்பரையிலே யாருக்கும் இல்லைங்க, எனக்கு மட்டும் எப்படிங்க வரும்னா. அதாவது வந்து பார்த்தோன்னா காலத்தினுடைய சூழ்நிலை, இன்றைக்கி அனைத்து உணவுகளுமே வந்து மருந்து உணவு, இன்றைக்கி நல்ல உணவு கிடையாது.
ம் ம்
அதனால தான் சுகர் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, பயந்துக்காதீங்க. ஆனால் மனம் தளராமல் நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் சாப்பிட்ணும், சந்தோஷமாக இருக்கணும். முதல்ல எந்த விஷயமே சோகமாக இருக்காதீங்க, சந்தோஷமா நல்லா சிரிச்ச மாதிரி வாங்க அப்படின்னாரு. அப்போ எனக்கு சரி ரைட்டு மருந்து கொடுங்கண்ணா. நான் ஏதோ வந்து மருந்து ஏற்கனவே போன தேவைலாம் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை மாதிரி கொடுத்துருவாங்க.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணியில் கலக்கி முதல்ல குடியும் சாப்பிடணும், அப்படி தான் இருக்கணும். இந்த லிக்விட் மருந்துன்னா எனக்கு நம்பிக்கை இல்லைங்க, கோச்சிக்காதீங்க.
என்னடா எல்லா இடத்துக்கும் போனா பொடி கொடுக்குறாங்க, சூரணம் கொடுக்குறாங்க, மருந்து மாத்திரைகள் கொடுக்குறாங்க, இது என்னமோ சொட்டு மருந்து கொடுத்துட்டு சாப்பிட்டு சரியா போகுது அப்படியே நினைச்சீங்களா?
கண்டிப்பாக எங்கள் வீட்லேயே நம்பலது. ஏன்னா அது காலையில் எழுந்தோடனே கண்ணாடி டம்ளரில் பருக்க சொன்னார்.
ம்
கண்ணாடி டம்ளர் ட்ராப்ஸ் விட்டு இது ஏதோ எதோ பண்ணுற, அவ்வளோதான், நீ ஏன்னோ உடம்பை கெடுத்துக்கிறேன். இல்லை இது வந்து சுகருக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற நம்பலை.
என்ன சார் இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க?
எங்கள் வீட்டில் இருக்கிற நம்பலைங்க.
அவரோட அனுபவத்தை சொல்கிறேன்.
ஏன்னா பாரு, அவர் சொன்னார் சந்தோஷமா இருக்கணும் சிரிப்பாகவும் இருக்குன்னா, இதை மருந்து வாங்கி எங்கள் வீட்லேயே சிரிக்கிறேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒரு மாதம் முழுமையடைஞ்சு மருத்துவ பரிசோதனை பண்ணும் போது தான் ரொம்ப மாற்றம்னா எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. பரவாயில்ல, ரொம்ப அருமையான ரிசல்ட்டு அப்படின்றத நீங்கள் ஐயா பார்க்க வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய பலனை நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் அதான் இன்னைக்கு எனக்கு நடந்த மாற்றத்தை உங்களிடத்துல பகிர்ந்துக்கிறேன்.
நன்றிங்க ஐயா. இப்ப இந்த சுகர்னால் ஏற்பட்ட முன்ன அந்த கால் எரிச்சல், அந்த கால் குடைச்சல், கால் இழுக்கிறதெல்லாம் இப்ப இருக்கா?
இப்போல்லாம் கிடையாதுங்கய்யா, கண்டிப்பாக இல்லை.
கிடையாது. அடிக்கடி இந்த யூரின் போறேன்னு சொன்னீங்களா, அது
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகலில் ஒரு 5 முறை போவாங்கய்யா.
5-6 முறை போவீங்க.
இரவு வந்து பார்த்தீங்கன்னா சுகர் இருக்கும்போது 5 தடவைக்கு மேலே எழுவும். எங்கள் வீட்டில் கேட்பேன், ஏடா அடிக்கடி கதவு திறந்து போயினே இருக்கிறேன்னா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ஒரு முறை அல்லது 2 முறைங்க ஐயா.
சரி சரி. ஒரு முறை 2 முறை. ஆஹா,
நம்ம தண்ணீர் உணவை பொறுத்துங்க ஐயா.
சாப்பிட்றத பொறுத்து.
ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கால் எரிச்சல்லாம் நரம்பெல்லாம் ரெடி ஆயிரு நல்லாயிருச்சுங்க. அதெல்லாம் உண்மையில நல்ல அருமையான மாற்றங்க ஐயா. எரிச்சலே கிடையாது. கண் பார்வையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க ஐயா. அதாவது சொல்கிறேங்க இல்லையா, ஒரு மிக உடல்நிலை வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் பாதிப்புக்குள்ளாக போக வேண்டிய சூழ்நிலை இறைவனுடைய புண்ணியத்தில் உங்களுடைய அணுகுமுறை கிடைச்சி தவிடுராதினுடைய அவருடைய சொன்ன விதிமுறைப்படி அந்த மருந்து சாப்பிட்ட பிறகு நான் நல்லா இருக்கிறேன் ஐயா.
ம் சரிங்க, ஓகே, அருமைங்கய்யா.
எனக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க ஐயா.
ஐயா, இப்ப சக்கரை நோயால் ஏற்பட்ட அந்த அசதி, சோர்வு, டயர்னஸ் எல்லாம் இருந்ததுல்ல, அது இப்ப எப்படி இருக்கு?
அதெல்லாம் அதான் நான் சொல்ல, இப்போ நீங்கள் நான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் எடுத்தோன்னா மெட்ராஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3.5 மணி நேரம் நான் ஆக்டிங் வண்டிக்கு தான் போயிட்டு இருக்கிறேன்.
ம்.
3.5 மணி நேரம் நிற்காத போகிறேங்க ஐயா.
ஓ.
சோர்வே கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு சாப்பிட்டு வந்தோன்னே தூக்கம் வந்துடுங்க.
ம்
சாப்பிட்டு வந்து உக்காயினா தன்னாரியாக தூங்கிடுவோம்.
ம்.
ரொம்ப அதான் சொல்கிறீங்களா, ஜீரணம் ஆகாது. மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரணம் ஆகாது, மோஷன் வராது.
ஓகே ஓகே.
ரொம்ப நான் சொல்கிறேன்ல, ரொம்ப அவதிக்குள்ளாயிட்டேன், ரொம்ப வருத்தம். இதெல்லாம் தீர்வு என்னடான்னா அங்கே போனால் அந்த மாத்திரை தான், அதுக்கு மாற்று மருந்தே இல்லை.
ம் ம் ம்.
இல்லைன்னா நீ போய் தேங்காய் எண்ணெய் குடின்னுவாங்க. காலையில் இழந்த உடனே தேங்காய் எண்ணெய் குடி, நைட்டு படுக்கும்போது தேங்காய் எண்ணெய் குடி. இதெல்லாம் என்னடா ஒரு சில நேரங்கள் நான் சொல்லுவேன், கப்புன்னெல்லாம் அவன் அவனுக்கு எதோ வருது, நமக்கு அது மாதிரி வராதான்னா தன்னை.
யாயா நீங்க வேற. ஓ, அப்படி நினைச்சீங்க.
ஆமாம், அந்த மாதிரி என்ன பண்ணுறதுங்கய்யா, அது ஒரு எப்படி சொல்கிறேன்னு தெரியல. அது மாதிரியான மன வருத்தத்துக்குள்ளாயிட்டோம்.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொட்டு மருந்து எடுத்த பிறகு எனக்கு அனைத்து பிரச்சனையுமே தீர்வாயிடுச்சுங்கய்யா.
ம்.
அதெல்லாம் எந்த பாதிப்புமே இல்லை. இப்போ நானே அதான் சொல்கிறேங்களே, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னுடைய உடல் மாற்றமே நல்லா இருக்குங்கய்யா, நல்லா அருமையாக இருக்குதுங்க.
அதான் பார்த்தேன், முன்னோட இப்ப நல்லா இருக்கு.
என்னோடய பழைய போட்டோ கூட காமிக்கலாம், ஏன் அதுக்கான இப்போ இது இல்லை.
ம். சரி சரி சரி.
பழைய போட்டோலாம் பார்த்தீங்கன்னா உண்மையில இந்த காணொலியை பார்க்குறவங்க உண்மையில என்னப்பா இப்படி இருந்தால் பரவாயில்ல.
ம்.
ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நடந்ததை இப்போ அதுலேருந்து நான் விடுபட்டேன். இப்போ நான் நல்லா இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன், நல்லா எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா எழுத்துக்கள்லேருந்து நல்லாவே தெரியுது, நல்லாவே லைட் வெளிச்சம், அந்த பால்டே இல்லைங்க, சுத்தமாக 100% நான் தீர்வாயிட்டேன்.
சூப்பருங்க ஐயா. நேரில் பார்த்தீங்கன்னா இந்த சக்கரை நோயால் ஏற்பட்ட பாதிப்புகளும் அதனால் ஏற்பட்ட கண் குறைபாடுகளும் சரியாச்சுன்னு சொல்றாரு. அது எப்படி சரி பண்ணாங்க? படிச்ச பட்டதாரி மருத்துவர் மூலம் அவர்களுடைய ஆலோசனைப்படி இவரும் ஆலோசனை என்னென்ன கொடுத்தாருன்னு கேட்போம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு,
நீங்களும் நல்லா இருக்கீங்க, உங்ககிட்ட வரவங்களும் நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்கேன்.
பேசுற நான் தான் நல்லா நினைக்கிறேன், என்னையும் சரி பண்ணுங்க அப்படிங்களா ஐயா?
நீங்கள் நல்லா இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்க? நல்லா தான் இருக்கீங்க.
இப்போ ஐயாவுக்கு பாத்தீங்கன்னா என்ன மாதிரியான மருந்துகள் கொடுத்தீங்க? அந்த டிஎம் டாக்டரோட சேர்த்து அவரு நம்ம பேசும்போது சொன்னாரு, அந்த பொடி சொன்னீங்களா, என்ன பொடி?
ஐயா ஆவாரம் பூ பொடிங்க ஐயா, அப்புறம் நாவல் கொட்டை சூரணம், அடுத்தது சிறு குறிஞ்சானை, அது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலந்து நாட்டு சர்க்கரை பொடி பண்ணி கலந்து சாப்பிடணும்.
ம் ம் ம்
நான் தேனுங்கன்னு ஊற்றினா அதெல்லாம் வேணாங்க, நாட்டு சர்க்கரையை தூள் பண்ணி அதில் கலந்துக்காங்க, கலந்துக்குன்னு வாயில் போட்டுக்காங்க அப்படின்னாருங்க.
ஓ செம. சூப்பர்.
அது வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லா நேரமும் சாப்பிட சொல்லணும். நான் வண்டியில் போகும்போது எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்குவோம். சாப்பிட்ற டைம் மீறும் போது சாப்பிடுனாங்கய்யா. ஏன்னா உங்களுக்கு சாப்பிட்ற டைம் மீறிடுச்சுன்னா சுகர் வந்து திடீர்னு வேறு மாதிரியான ரியாக்ஷனை கொண்டு போகும்.
ஓ
உங்களுக்கு அந்த மாதிரி சோர்வு அடையும் போது நீங்கள் சாப்பிட்டுக்காங்க நிறையா. அதான் சாப்பிட்ட பிறகு அதான் சொல்கிறேன், எனக்கு 100% நான் கிளியர் ஆகிட்டேன்.
கிளியர் ஆயிட்டீங்க. சூப்பர், வாழ்த்துக்கள் ஐயா.
ஆமாங்க, அது ஐயா கொடுத்த 2 மருந்துமே அருமை.
அருமைதான்.
ஆமாம்
நீங்க இவருக்கு டிஎம் டாக்டரை எத்தனை வேலை எத்தனை சொட்டு பரிந்துரை செஞ்சீங்க? அதோடு சேர்த்து அவருடைய வாழ்வியல் முறை உணவு முறையை என்ன இப்ப எப்படி எல்லாம் மாத்துனீங்க?
ஐயா மூணே விஷயம் தாங்க ஐயா பண்ணோம். முதல்ல அவர் என்ன சாப்பிட்றாருன்னு சொல்லி கேட்டோம். அவர் லைஃப் ஸ்டைலு வெளியில் அவர் இப்போ நிறைய ட்ராவல் பண்ணால் கிடைக்கிற ஐட்டம் தான் சாப்பிட முடியும்.
ம்
ரெண்டே விஷயம் அவர் கேட்கும் போது என்கிட்ட கேட்டார், என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடாது, நான் இந்த வேலை தான் செய்கிறேன், எனக்கு இதுதான் கிடைக்கும் அப்படின்னு. அப்போ நம்ம சொன்ன ஒரு விஷயம், மாவு சார்ந்த பொருளை சுத்தமாக அவாய்ட் பண்ணுறேங்க. நம்ம ஊரில் நம்ம சுற்றி என்ன கிடைக்குதோ அதை சாப்பிடுங்க.
கிடைக்குதோ
அதில் குறிப்பாக வந்து நீர் சத்து நார் சத்துல காய்கறிகள் அதிகமாக எடுத்துங்க. ஒரு கைப்பிடி சாதம்னா ஒரு கைப்பிடி காய்கறிகள், 4 இட்லி சாப்பிட்றது 2 இட்லி சாப்பிடுங்க.
ஓகே.
அதுக்கு பதில் ஒரு பவுல் வந்து காய்கறிகள் சேர்த்து வாங்கி சாப்பிடுங்க கடையில்.
ஆ ஆ
இதுதான் சொன்னோம், அது செஞ்சார். அதனால் மலைக்கட்டு வந்து கிளியர் ஆகிடும். வீட்டில் இருக்கும்போது நல்லா ஃபைபர் ஃபுட்டு, அதாவது நார்ச்சத்துள்ள காய்கறிகள் வந்து சேர்த்துக்க சொன்னோம். இவ்வளோதாங்க. அடுத்து வந்து என்ன சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது, இடைவேளை உணவு என்ன எடுத்துக்கணும், என்ன மாதிரி எடுத்துக்கலாம், 2 ரஸ்க்கு, வீட் ரஸ்க்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ம்
காஃபி அவாய்ட் பண்ண சொல்லும். அவர் அதிகமாக டீ குடிப்பேன்னு சொன்னார். ஸோ அதுக்கும் ஒரு ஆல்டர்னேட் சொல்யூஷன் சொன்னால் அதை அவர் கட்டுப்படுத்திட்டார். 2 நாளில்.
ஓ சூப்பர்.
ஒரு நாளுக்கு 5-6 டீ குடிப்பேன் அப்படின்னாரு. இப்போ 2 தடவை தான். மனசும் இருக்குது, இது இந்த மருந்து இருக்குது.
ஓகே,
உங்களுக்கு நான் சொல்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க சரியாகுனார். கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணார். 15 டேஸ் கழிச்சு ஒரு ரிப்போர்ட் அனுப்பிச்சார். அதில் 200 240 வந்தது, 320 இருந்தது. நாங்கள் பார்க்கும்போது அவர் எடுத்துகிட்டு வந்த ரிப்போர்ட்டில் அதில் 100 பாயிண்ட்ஸ் 120 பாயிண்ட்ஸ் வந்து போஸ்ட் பண்ண நல்லா குறைஞ்சிருந்தது.
குறைஞ்சிருக்கு.
தூக்கத்தை வந்து கெடுக்காமல் பார்த்துங்க. வீட்டில் இருக்கும்போது நல்லா தூங்க நேரத்துக்கு. நான் டிரைவிங் போகிறேன், நைட்டுக்கு போகிறேன், சரி ஓகே. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெயின் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் ரெஸ்ட் எடுக்க சொன்னோம். முதல்ல வந்து ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு எங்கேயாவது உட்காந்துட்டு டீ கடையில் உட்காந்துருக்குது, இல்லை எங்கேயாவது திண்ணியில் உட்காந்து விளையாடுறது, இந்த மாதிரி பகலில் தூங்கக்கூடாது. அவர் பாலிசி வச்சிருக்காரு, பகலில் தூங்கக்கூடாது அப்படின்னு. நைட் டிரைவ் பண்ணுறது, காலைல ஒரு 4 மணி நேரம் தான் தூங்குறேன், 10லேருந்து சாயந்தரம் வரைக்கும் தூங்குறதில்ல. நான் சொன்னேன், இல்லை ரெஸ்ட் எடுங்க, உங்கள் உடம்புக்கு எப்போ ரெஸ்ட் கேட்குதோ அப்போ ரெஸ்ட் கொடுங்கன்னு சொன்னோம். அதை ஃபாலோ பண்ணார். உணவுல மாற்றங்களை கொண்டு வந்தார். அவரோட மருத்துவர் பரிந்துரைப்படி அந்த மருந்துகளை ஃபாலோ பண்ண சொன்னோம். 15 டேஸ் கழிச்சு கிளைம்பிரேட் 2 mg எடுத்திருந்து அவங்க மருத்துவர் 1 mg குறைச்சிட்டாரு. இப்போ 1 மந்த் கழிச்சு போன ரிப்போர்ட்ஸை பார்த்துட்டு இப்போ 190 தான் இருக்குது ப்ரோஸ்பிரனோரில் சாப்பிட்டதுக்கப்புறம் 2 ஹவர்ஸ் கழிச்சு. பிஃபோர் ஃபுட் வந்து 120 இருக்குது. ஸோ அவங்க மருத்துவர் வந்து வெறும் மெட்ஃபார்மின் மட்டும் எடுத்தால் போதும்னு சொல்லிட்டு நாங்கள் அதே கன்டினியூ பண்ண சொல்கிறோம். மருத்துவரோட ஆலோசனை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண சொல்கிறோம். அதோட சரி டிஎம் ட்ராப்ஸ் முதல்ல வந்து 25 25 சொட்டு 3 வேளை, காலை மதியம் இரவு அரை டம்ளர் தண்ணியில் வந்து குடிக்க சொன்னோம். இப்போ கொஞ்சம் சுகர் கண்ட்ரோல் ஆனதுனால 20 ட்ராப்ஸ் 20 ட்ராப்ஸ் ஆகிட்டோம் 3 வேளை. அதோடு சேர்த்து அவருக்கு கொஞ்சம் ஒரு சூர்ணம் கொடுத்தோம். சம்டைம்ஸ் லோ சுகர் வந்து ஆகும் அப்படின்றதுனால அந்த சூர்ணத்தை வந்து கொடுத்தோம். உடம்பு வந்து ரொம்ப வீக்காக இருந்ததுன்னு சொல்லி கேட்டதுனால நார்மலாக வந்து சுகர் பேஷண்ட் வந்து லேகியம் கொடுக்க மாட்டாங்க. இந்த லேகியத்தில் நம்ம வந்து கொடுத்ததுல அந்தளவுக்கு அவருக்கு ஃப்ளக்சுவேஷன் தான். இவரோட உடம்பு வாக்கு அது பெரிய தொந்தரவு கொடுக்காதுன்றதுனால அதனால் லேகியம் கொடுத்தோம்.
கொடுக்காத.
இப்போ அவர் இழந்த அந்த உடம்பு வீக்னஸ், அந்த மசில் டோனை வந்து அவருக்கு 1 மந்த்லேயே வந்துடுச்சு.
அதான் சூப்பரா இருக்காரு, நல்லா நல்லா சூப்பரா இருக்காரு, அருமையா இருக்கு.
ஆமாம், அவர் என்ன சார், நீங்கள் சொன்ன நல்லா தூங்க சொன்னீங்க, நல்லா தூங்கினேன். முதல்ல தூங்கின தூக்கம் வந்து அசதி, இப்போ தூங்கினா என் நல்ல தூக்கம்.
ஆ
அதே மாதிரி மோஷன் ஃப்ரீயாக போகுது. உணவில் மாற்றங்கள் கொண்டு வந்தோடனே மோஷனும் ஃப்ரீயாக போகுது. இந்த மருந்தை சொன்ன மெத்தட் படி எடுத்துக்கிட்டு அதோட கூட்டு மருந்துகளை கொடுத்ததையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு நம்ம கொடுத்த சுகர் பொடியும் வந்து அவர் கரெக்டாக ஃபாலோ பண்ணதுனால சொல்ல விஷயத்தை கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணார். மனசு அமைதி வச்சா நம்பிக்கையோடு செஞ்சார். இப்போ நல்லா குறைச்சிட்டு நல்லா கண்ட்ரோல் வந்துடுச்சு.
Super sir. நேர்களே, ரொம்ப அற்புதமான ஒரு தகவல் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு சக்கரை நோய் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். எத்தனை வருஷம் இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். டைப் 1 இருக்கு சார், டைப் 2 இருக்கு சார், நான் என்ன சார் பண்ணிட்டோம்? நீங்க கொடுக்குற, அதாவது நீங்க எடுக்கிற மருந்துகளை, நீங்க பார்க்குற மருத்துவர்களை தொடர்ந்து பாருங்க. என்ன மருந்துகளை என்ன நேரத்தில் எடுக்கணும் அப்படின்றத கூட சேர்த்து எடுத்துட்டு வாங்க. நிச்சயமாவே நீங்க சக்கரை நோயிலிருந்து முழுமையாய் குணமாகி வெளியே வர முடியும். இதுக்கான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் எக்கச்சக்கமா போட்டிருக்கோம், வீடியோ போய் பாருங்க. இது வரைக்கும் நம்முடைய இயற்கை மருந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சவன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம்.